அப்பெல்லாம் கால் கை தெரியாத பட்டதுன்னா என்ன பண்ணுவாங்க? சிவ சிவன்னுவாங்க. காரணம், அந்த பாவம் அப்பவே அழியுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனா இப்போ சாரி, ஆனா அப்பெல்லாம் தப்புன்னா ஒரு தப்பு அப்பவே கழியணும்னா சிவசிவன்ற வார்த்தை மட்டும்தான். அப்ப அந்த சிவசிவன்ற வார்த்தை பாவத்தை அழிக்குது. சிவசிவன்ற வார்த்தை நமக்கு சிவகதியை கொடுக்குது. சிவசிவன்னு சொல்லும் பொழுதே நமக்கு உயர்ந்த அந்தஸ்துல கொண்டு போய் நிறுத்துதுன்ற மந்திரத்துக்கு உண்டான பிரம்மமே முதலாகியவன். படைச்ச பிரம்மாவனை கும்பிட்டு என்ன பண்ண போற? அடுத்தடுத்து பிறக்க ஆசையா? இந்த வாழ்க்கை வாழ்த்த விட நம்மளுக்கு அப்படின்னு சலிக்கிறவங்க தான் ஜாஸ்தி. ஏண்டாயப்பா இந்த படை என்ன இந்த படைப்பு படைச்சிட்டேன்னு தெரியலையே, அந்த பாடாலப்பம் பிரம்மதேவன் படைச்ச எழுத்து இது. அவன் சரியா எழுதிருந்தா சீர். இதுவரையிலும் பிரம்மனை நிந்திக்காதவங்க இருக்கிறாங்களா? எனக்கு இந்த பிறப்பை ஏன் தான் கொடுத்தானோ சரியில்லை. ஏன்னா வாழ்க்கையில நிம்மதின்றதை விட சலிப்புன்றது தான் அதிகமா மக்களாண்ட சூழப்பட்டிருக்குது. இந்த சலிப்பு பிரம்மனால சிருஷ்டிக்கப்பட்ட ஒண்ணு. ஏன்னா விதி நியமிக்கப்பட்டாச்சு. அந்த சலிப்பும் துன்பமும் தீரணும்னா அவனும் ஒருத்தன் படைச்சான், அவன் தான் சிவம்.